ஆகாசவாணி. செய்திகள். வாசிப்பவர் வடிவழகி கபிலன். தலைப்புச் செய்திகள். இந்தியா பிரிட்டன் இடையே தடையற்ற வர்த்தக ஒப்பந்தம் தொடர்பாக மத்திய அமைச்சர் திரு பியூஷ் கோயல் லண்டனில் பிரிட்டன் வர்த்தகத்துறை அமைச்சர் திரு ஜொனதன் ரெனால்ட்ஸை சந்தித்து பேசினார். நாளொன்றுக்கு 1 பில்லியன் மின்னணு பண பரிவர்த்தனை என்ற இலக்கை எட்டுவது அவசியம் என்று மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் கூறியுள்ளார். வங்கிக் கடன் மோசடி வழக்கில் தமக்கு எதிராக பிறப்பிக்கப்பட்ட கைது வாரண்டை எதிர்த்து வைர வியாபாரி மெகுல் சோக்ஷி தாக்கல் செய்துள்ள மனு மீதான விசாரணை இன்று பெல்ஜியம் நீதிமன்றத்தில் நடைபெறுகிறது. ஏமனில் அமெரிக்கா நடத்திய வான் தாக்குதலில் ஆப்பிரிக்காவைச் சேர்ந்த புலம்பெயர்ந்த 68 பேர் உயிரிழந்தனர். IPL cricket போட்டியில் ராஜஸ்தான் அணி 8 விக்கெட் வித்தியாசத்தில் குஜராத் அணியை வென்றது. இனி விரிவான செய்திகள். இந்தியா பிரிட்டன் இடையே தடையற்ற வர்த்தக ஒப்பந்தம் தொடர்பாக மத்திய வர்த்தகம் மற்றும் தொழில்துறை அமைச்சர் திரு பியூஷ் கோயல் லண்டனில் நேற்று பிரிட்டன் வர்த்தகத்துறை அமைச்சர் திரு ஜொனதன் ரெனால்ட்ஸை சந்தித்து பேசினார். 2 நாள் அரசுமுறைப் பயணமாக பிரிட்டன் சென்றுள்ள திரு கோயல் இருதரப்பு வர்த்தகம் மற்றும் முதலீட்டை வலுப்படுத்துவது குறித்தும் பிரிட்டன் அமைச்சர்களுடன் ஆலோசனை நடத்தவுள்ளார். இரு நாடுகளுக்கும் இடையேயான தடையற்ற வர்த்தக ஒப்பந்தம் தொடர்பான பேச்சுவார்த்தை மீண்டும் தொடங்கப்பட்டுள்ளதாகவும், பேச்சுவார்த்தையை விரைவாக முடிக்க இருதரப்பிலும் விருப்பம் தெரிவிக்கப்பட்டுள்ளதாகவும் வெளியுறவுத்துறை செய்தித் தொடர்பாளர் திரு ரந்தீர் ஜெய்ஸ்வால் தெரிவித்துள்ளார். ஏற்கனவே கடந்த பிப்ரவரி மாதம் பிரிட்டன் அமைச்சர் திரு ஜொனதன் புதுதில்லி வந்தபோது இந்த ஒப்பந்தம் தொடர்பாக இந்திய பிரதிநிதிகளுடன் பேச்சுக்கள் நடத்தியிருந்தார். இருதரப்பும் பரஸ்பரம் பயனடையும் வகையில் இந்த ஒப்பந்தம் அமைய வேண்டும் என்று அப்போது இந்தியா தரப்பில் வலியுறுத்தப்பட்டது. நாளொன்றுக்கு 1 பில்லியன் மின்னணு பண பரிவர்த்தனை என்ற இலக்கை எட்டுவது அவசியம் என்று மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் கூறியுள்ளார். மின்னணு பண பரிவர்த்தனையை மேலும் அதிகரிப்பது குறித்து புதுதில்லியில் நேற்று உயர் அதிகாரிகளுடன் அவர் ஆலோசனை நடத்தினார். தற்போதுள்ள மின்னணு பண பரிவர்த்தனை முறையை மேலும் விரிவுபடுத்துவது மற்றும் பொதுமக்களுக்கு பாதுகாப்பான பரிவர்த்தனையை உறுதிப்படுத்துவதன் அவசியத்தை அமைச்சர் இந்த கூட்டத்தில் எடுத்துரைத்தார். இந்தியாவில் உள்ள மின்னணு பரிவர்த்தனையை சர்வதேச அளவில் விரிவுபடுத்த வேண்டும் என்றும் அவர் கேட்டுக் கொண்டார். இந்த கூட்டத்தில் நிதி அமைச்சகம், இந்திய ரிசர்வ் வங்கி, தேசிய பண பரிவர்த்தனைக் கழகம் ஆகியவற்றின் உயர் அதிகாரிகள் பங்கேற்றனர். வங்கிக் கடன் மோசடி வழக்கில் தமக்கு எதிராக பிறப்பிக்கப்பட்ட கைது வாரண்டை எதிர்த்து வைர வியாபாரி மெகுல் சோக்ஷி தாக்கல் செய்துள்ள மனு மீதான விசாரணை இன்று பெல்ஜியம் நீதிமன்றத்தில் நடைபெறவுள்ளது. பஞ்சாப் நேஷனல் வங்கியில் 13,500 கோடி ரூபாய் கடன் பெற்றுவிட்டு அதை திருப்பிச் செலுத்தாமல் மெகுல் சோக்ஷி வெளிநாடு தப்பிச் சென்று தலைமறைவாக வாழ்ந்து வந்தார். அவரது இருப்பிடத்தை அறிந்த பின்னர் அவரை கைது செய்து நாடு கடத்திவர மும்பையில் உள்ள சிபிஐ சிறப்பு நீதிமன்றம் வாரண்ட் பிறப்பித்தது.
பூந்தமல்லி கலங்கரை விளக்கம் வழித்தடத்தில் பூந்தமல்லி போரூர் இடையே பணிகள் முடிவடைந்த மெட்ரோ ரயில் பாதையில் ஓட்டுநர் இல்லா மெட்ரோ ரயிலின் இரண்டாம் கட்ட சோதனை ஓட்டம் நேற்று நடைபெற்றது. 9 கிலோமீட்டர் தொலைவுக்கு நடத்தப்பட்ட இந்த சோதனை வெற்றி பெற்றதாகவும் மின் இணைப்புப் பணிகள் மற்றும் தண்டவாளப் பணிகள் இந்த சோதனையின்போது பரிசோதிக்கப்பட்டதாகவும் செய்தியாளர்களிடம் பேசிய சென்னை மெட்ரோ ரயில் நிறுவனத்தின் நிர்வாக இயக்குநர் திரு சித்திக் கூறினார். விரைவில் போரூரில் இருந்து பூந்தமல்லி வரை சோதனை ஓட்டம் நடத்தப்படும் என்றும் அவர் தெரிவித்தார்.
10லேருந்து 15, 20 கிலோமீட்டர் வரை பர் அவர் ஸ்பீடில் வந்து ஃபர்ஸ்ட் டிராவல் முல்லை தோட்டத்திலிருந்து இந்த போரூர் வரை நடந்தது. அடுத்தபடியாக நாங்கள் இன்னொரு மாத காலத்தில் 30ஆம் தேதி மே வந்து டவுன் லைன், அதாவது போரூர்லேருந்து பூந்தமல்லி வரை ஓடுறதுக்கான அடுத்த சோதனை ஓட்டம் நடத்துறதுக்கான நடவடிக்கை எடுத்து வருகிறோம்.
திடீர் மின்வெட்டு காரணமாக பாதிக்கப்பட்ட ஸ்பெயின் மற்றும் போர்ச்சுகல் நாடுகளில் இயல்பு நிலை திரும்பத் தொடங்கியுள்ளது. நாட்டின் பாதி நகரங்களில் மீண்டும் மின் விநியோகம் இயல்பு நிலையை எட்டியுள்ளதாக ஸ்பெயின் பிரதமர் திரு பெட்ரோ சான்சஸ் தெரிவித்துள்ளார். இந்த மின்வெட்டுக்கு சைபர் தாக்குதல் காரணமல்ல என்று போர்ச்சுகல் பிரதமர் திரு லூயிஸ் மொன்டெனீக்ரோ தெரிவித்துள்ளார். போர்ச்சுகல் நாடு முழுவதும் மீண்டும் மின் விநியோகம் இயல்பு நிலையை அடைய ஒருவாரம் ஆகும் என்று அந்நாட்டின் மின் விநியோக தனியார் நிறுவனம் ஒன்று தெரிவித்துள்ளது. பிரான்ஸ் நாட்டிலும் சில இடங்களில் நேற்று திடீர் மின்வெட்டு ஏற்பட்டது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை.
இஸ்லாமியர்களின் நலன் காக்கும் வக்ஃப் திருத்தச் சட்டம் ஏழை இஸ்லாமியர்கள் மற்றும் மகளிர் நலனுக்கானது. வக்ஃப் நிர்வாகத்தில் வெளிப்படைத்தன்மை, அனைத்து இஸ்லாமிய பிரிவுகளுக்கும் பிரதிநிதித்துவம், மகளிர் பிரதிநிதித்துவம் கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. ஆவணங்கள் டிஜிட்டல் மயமாக்கம், வக்ஃப் வாரியங்கள் மற்றும் உள்ளூர் நிர்வாகங்களுக்கிடையேயான ஒருங்கிணைப்பை மேம்படுத்துதல், மத வழிபாடு தொடர்பான நிர்வாகத்தில் இஸ்லாமியர்கள் மட்டுமே இடம்பெறுவர். வக்ஃப் சொத்துகள் முறையாக பயன்படுத்தப்படுவதை உறுதி செய்தல், இஸ்லாமியர்களின் நலன் மற்றும் மேம்பாட்டிற்காக வக்ஃப் வருவாயை அதிகரித்தல். இந்த திருத்தச் சட்டம் சமூக நீதிக்கானது. வளர்ச்சியடைந்த இந்தியாவுக்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள்.
நடப்பாண்டுக்கான பத்ம விருதுகளை குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு புதுதில்லியில் நேற்று வழங்கினார். சமூக சேவை, அறிவியல், பொறியியல், மருத்துவம், இலக்கியம், கல்வி, கலை உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் சிறப்பான பங்களிப்பை ஆற்றியவர்களுக்கு ஆண்டுதோறும் பத்ம விருதுகள் வழங்கப்பட்டு வருகின்றன. முதற்கட்டமாக 71 பேருக்கு இந்த விருதுகள் நேற்று வழங்கப்பட்டன. இதில் 4 பேருக்கு பத்ம விபூஷன் விருதும், 10 பேருக்கு பத்மபூஷன் விருதும், 57 பேருக்கு பத்மஸ்ரீ விருதும் வழங்கப்பட்டது. தமிழகத்தைச் சேர்ந்த 13 பேருக்கு பத்ம விருதுகள் வழங்கப்பட்டுள்ளன. திரைப்பட நடிகர் அஜித்குமார், நடனக் கலைஞரும் நடிகையுமான சோபனா, தொழிலதிபர் திரு நல்லி குப்புசாமி ஆகிய மூவருக்கு பத்மபூஷன் விருது வழங்கப்பட்டது.
மிருதங்க கலைஞர் திரு குருவாயூர் துரை, சமையல் கலைஞர் திரு செஃப் தாமோதரன், தெருக்கூத்து கலைஞர் புரிசை கண்ணப்ப சம்பந்தன், கிரிக்கெட் வீரர் ரவிச்சந்திரன் அஸ்வின், சிற்பக் கலைஞர் திரு ராதாகிருஷ்ணன் தேவசேனாதிபதி உள்ளிட்ட தமிழகத்தைச் சேர்ந்த 10 பேருக்கு பத்மஸ்ரீ விருது வழங்கப்பட்டது. வருங்காலத்தில் ஏராளமானோர் சிற்பக்கலையில் ஈடுபட ஊக்குவிக்கும் வகையில் இந்த விருது வழங்கப்பட்டுள்ளதாக சிற்பக்கலைஞர் திரு ராதாகிருஷ்ண தேவசேனாதிபதி தெரிவித்தார்.
எனக்கு பத்மஸ்ரீ விருது கிடைச்சிருக்கு. எங்களுடைய சுவாமி மலைக்கும் என்னுடைய தொழிலாளருக்கும் என்னுடைய குடும்பத்தாருக்கும் இது பெரிய ஒரு சந்தோஷமான ஒரு நிகழ்வு. எனக்கு இந்த கிடைச்சதுக்கு வாய்ப்பு கொடுத்த மாண்புமிகு பாரத பிரதமர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பத்மஸ்ரீ விருது கிடைச்சது எங்க தொழிலுக்கு இதுதான் முத முத. எனக்கு பிறகு இந்த தொழிலை ஊர்ல உள்ள ட்ரைனிங் படிக்கிறவங்க, எனக்கு உள்ள பின்னாடி உள்ள சந்ததிகள் இது மேலும் மேலும் அந்த வளர்ச்சி அடைகிறதுக்கோ மேல நல்ல ஒரு திறமையை கொண்டு வர்றதுக்கு இது ஒரு அடிக்கோலா இருக்கும். எனக்கு கிடைச்ச இந்த பத்மஸ்ரீ விருதானது டெல்லியில் உள்ள பாரத் மண்டபத்தில் உள்ள அந்த 27 அடி உள்ள நடராஜருக்காக எனக்கு கிடைச்சது.
இதனிடையே பத்ம விருது பெற்ற தமிழகத்தைச் சேர்ந்த பல்துறையைச் சேர்ந்தவர்களுக்கு தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் வாழ்த்து தெரிவித்துள்ளார். பஹல்காம் தீவிரவாத தாக்குதலை அடுத்து வெளியுறவுத்துறை அறிவுறுத்தலின் பேரில் பாகிஸ்தானியர்களுக்கு வழங்கப்பட்டுள்ள மருத்துவ விசாக்கள் தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. ஏமனில் அமெரிக்கா நடத்திய வான் தாக்குதலில் ஆப்பிரிக்காவைச் சேர்ந்த புலம்பெயர்ந்த 68 பேர் உயிரிழந்தனர். 50க்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். ஏமனில் ஹவுத்தி கிளர்ச்சியாளர்களை ஒடுக்குவதற்காக 800க்கும் மேற்பட்ட இலக்குகள் மீது தொடர்ந்து தாக்குதல் நடத்தப்படும் என்று ஏற்கனவே அமெரிக்கா அறிவித்திருந்தது. அமெரிக்க அதிபராக திரு டொனால்டு ட்ரம்ப் பதவியேற்ற பின்னர் ஏமன் மீது தீவிரமான தாக்குதலை நடத்த உத்தரவிட்டிருந்தார். ஈரானில் ஷாஹித் ரஜேயி துறைமுகத்தில் கடந்த சனிக்கிழமை நிகழ்ந்த வெடி விபத்தில் உயிரிழந்தோர் எண்ணிக்கை 70ஆக அதிகரித்துள்ளது. இந்த விபத்தில் காயமடைந்த 1200க்கும் அதிகமானோருக்கு தொடர்ந்து சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. துறைமுகத்தில் சரக்கு பெட்டகங்கள் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த இடத்தில் இந்த விபத்து ஏற்பட்டதாகவும் தீ முழுவதும் கட்டுப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் ஈரான் மாகாண ஆளுநர் திரு முகமது அசௌரி கூறினார். தொடர்ந்து அந்த பகுதியில் மீட்புப் பணிகள் நடைபெற்று வருவதாக ஈரான் உள்துறை அமைச்சர் திரு எஸ்கேண்டர் மொமேனி தெரிவித்துள்ளார். இந்த வெடிவிபத்துக்கு நாசவேலை காரணமல்ல என்றும் கவனக்குறைவே காரணம் என்றும் அவர் கூறினார். இருப்பினும் முழுமையான விசாரணைக்கு ஈரான் அரசு உத்தரவிட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். கத்தோலிக்க திருச்சபையின் புதிய தலைவரை தேர்ந்தெடுப்பதற்கான நடைமுறைகள் அடுத்த மாதம் 7ஆம் தேதி தொடங்கவுள்ளன. நேற்று வாட்டிகனில் கர்தினல்களின் கூட்டத்தில் இம்முடிவு எடுக்கப்பட்டது. IPL cricket போட்டியில் ராஜஸ்தான் அணி 8 விக்கெட் வித்தியாசத்தில் குஜராத் அணியை வென்றது. இன்று நடைபெறவுள்ள ஆட்டத்தில் தில்லி கொல்கத்தா அணியை எதிர்கொள்கிறது. தில்லியில் இப்போட்டி இரவு மணி 7:30க்கு தொடங்குகிறது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். இந்தியா பிரிட்டன் இடையே தடையற்ற வர்த்தக ஒப்பந்தம் தொடர்பாக மத்திய அமைச்சர் திரு பியூஷ் கோயல் லண்டனில் பிரிட்டன் வர்த்தகத்துறை அமைச்சர் திரு ஜொனதன் ரெனால்ட்ஸை சந்தித்து பேசினார். நாளொன்றுக்கு 1 பில்லியன் மின்னணு பண பரிவர்த்தனை என்ற இலக்கை எட்டுவது அவசியம் என்று மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் கூறியுள்ளார். வங்கிக் கடன் மோசடி வழக்கில் தமக்கு எதிராக பிறப்பிக்கப்பட்ட கைது வாரண்டை எதிர்த்து வைர வியாபாரி மெகுல் சோக்ஷி தாக்கல் செய்துள்ள மனு மீதான விசாரணை இன்று பெல்ஜியம் நீதிமன்றத்தில் நடைபெறவுள்ளது. ஏமனில் அமெரிக்கா நடத்திய வான் தாக்குதலில் ஆப்பிரிக்காவைச் சேர்ந்த புலம்பெயர்ந்த 68 பேர் உயிரிழந்தனர். IPL cricket போட்டியில் ராஜஸ்தான் அணி 8 விக்கெட் வித்தியாசத்தில் குஜராத் அணியை வென்றது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது. எமது செய்திகளை சமூக வலைதள பக்கங்களில் AIR news Chennai என்ற முகவரியிலும் RNU Chennai என்ற யூடியூப் சேனலிலும் உடனுக்குடன் அறிந்து கொள்ளலாம்.